Shorts வசிஷ்டர் மகனின் சாபம். ராமர் பிறந்த இக்ஷுவாகு வம்சத்தில் அவருக்கு பல தலைமுறைகளுக்கு முன்பு கல்மாஷபாதன் என்னும் ஈடு இணையற்ற வல்லமை படைத்த மன்னர் இருந்தார். அந்த கல்மாஷபாதன் தனக்கு சீடராக வேண்டும் என்று விஸ்வாமித்திரர் விரும்பினார். ஒரு நாள் வேட்டைக்கு சென்ற கல்மாஷபாதன் களைப்படைந்து பசியுடனும் தாகத்துடனும் காட்டு வழியில் ஒற்றையடி பாதையில் வந்து கொண்டு இருந்தார். எல்லா போர்களிலும் எப்போதும் வெற்றி பெறுபவரான அந்த மன்னர் அதே வழியில் புகழ்பெற்ற வசிஷ்ட மகரிஷியின் மூத்த மகனான சக்திரி என்பவரை எதிரே சந்தித்தார். எங்கள் வழியில் இருந்து ஒதுங்கி நில் என்றார் மன்னர் அவரிடம். அதை கேட்ட சக்திரி ரிஷி, இது என்னுடைய வழி, நீதி மற்றும் கடமை முறையில் மன்னன் தான் பிராமணனுக்கு எப்போதும் வழிவிட வேண்டும் என்பது நியதியாகும் என்றார். தள்ளி நில், தள்ளி நில் என்று இருவரும் தங்கள் உரிமையை வலியுறுத்தி வாதம் செய்தனர். கோபத்தால் மன்னரும் விட்டு கொடுக்கவில்லை, கர்வத்தால் முனிவரும் விட்டு கொடுக்கவில்லை. சினம் கொண்ட மாமன்னர் ஒரு சவுக்கை எடுத்து முனிவரை அடித்தார். சவுக்கடி பட்டதும் வசிஷ்டரின் மகனான சத்ரி ரிஷி சினத்தால் நிதானத்தை இழந்து, ஒரு முனிவரிடம் ராட்சதனைப் போல் நடந்து கொண்டாய், இன்றில் இருந்து ஒரு ராட்சதனைப் போல் மனித மாமிசம் சாப்பிட்டு இந்த உலகெங்கிலும் அலைந்து திரிவாய் என்று மன்னர் கல்மாஷபாதனை சபித்தார். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஏற்கனவே மனக்கசப்பு இருந்தது. மன்னர் கல்மாஷபாதனும் சக்திரி முனிவரும் வாதம் செய்து கொண்டு இருந்த அந்த சமயத்தில் அதே ஒற்றையடி பாதையில் ராஜ ரிஷியான விஸ்வாமித்திர மகரிஷி வந்து கொண்டு இருந்தார். தன்னுடைய ஞான திருஷ்டியால் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் வாதம் செய்து கொண்டிருந்த இருவருக்கும் தெரியாமல் மறைந்து நின்று நடப்பதை கவனித்துக் கொண்டு இருந்தார். தன்னுடன் வாதம் செய்தவர் வசிஷ்ட மகரிஷியின் மகன் என்பதை உணர்ந்து கொண்ட மன்னர் கல்மாஷபாதன் முனிவரிடம் பணிவாக வேண்டத் தொடங்கினார். இருப்பினும் சக்திரி தன்னுடைய சபதத்தை திரும்ப பெறவில்லை. அப்போது விஸ்வாமித்திரர் ஒரு ராட்சதனை உருவாக்கி மன்னர் கல்மாஷபாதனின் உடலுக்குள் அவனை புகுந்து கொள்ளும்படி கூறினார். கிங்கரன் என்னும் பெயர் கொண்ட அந்த ராட்சதன் மகரிஷியான விஸ்வாமித்திரனின் ஆணைப்படி கல்மாஷபாதனின் உடலுக்குள் புகுந்து கொண்டான். அதனை அறிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் அந்த இடத்தை விட்டு அகன்றார். உடலில் ராட்சதன் புகுந்து கொண்டதால் மன்னர் தன் சுய அறிவையும் நிதானத்தையும் இழந்துவிட்டார். ராட்சதனின் ஆதிக்கத்தில் மன்னர் கல்மாஷபாதர் ராட்சதனைப் போலவே நடந்து கொண்டார். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய விஸ்வாமித்திரரின் கோபம் என்ன செய்தது முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.